வணக்கம். கடகராசி வைகாசி மாத ராசி பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் பல நாள் பிரச்சனைகளும் துன்பங்களும் பொருளாதார நெருக்கடிகளும் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த எண்ணற்ற குழப்பங்களும் பிரிவினைகளும் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைத்து நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கிரக அமைப்புகள். வாழ்க்கையில் கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால், அதுவும் குரு, சனி, ராகு, கேதுக்கள், இந்த கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்தாலே வாழ்க்கையில் பெரிதளவு போராட்டங்கள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, துன்பங்கள் இருக்காது. உங்களுக்கு எதிரிகளும் உங்களுக்கு நற்பலன்களை செய்யக்கூடிய அமைப்பில் மாறிவிடும். இதே ராஜகிரகங்கள் குரு, சனி, ராகு, கேதுக்கள் பாதகமான இடத்தில் அமர்ந்துவிட்டால் தொடர் துன்பங்களும் இழப்புகளும் பொருளாதார நெருக்கடிகளும் தொழிலில் பின்னடைவும் குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் கலகமும் கண்ணீருமாகவே இருக்கும். இந்த பாதகங்களிலிருந்து மீண்டு வருவது கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு இத்தனை கஷ்டங்களும் வருவதற்கு காரணம் நீங்கள் எடுக்கின்ற முடிவாகத்தான் இருக்கும். நீங்கள் எதை நம்ப வேண்டுமோ அதை நம்ப தவற விட்டுவிட்டு எதை நம்பக்கூடாதோ அதை நம்பி வாழ்க்கையில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் அனுபவிக்கக்கூடிய ராசி. எதற்காக கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே மூன்றாவது மனிதர்களால் நற்பலன்களை அடைவார்கள் என்று ஒவ்வொரு பதிவிலும் சொல்லக்கூடிய வார்த்தைகளாகவே இருக்கும். மூன்றாவது மனிதர் என்றாலே யாருன்னு தெரியல, முகம் தெரியாத மனிதர் என்று எண்ண வேண்டாம். மூன்றாவது மனிதர் என்பது உறவுக்கு அப்பாற்பட்ட மனிதர்களோ சொந்த பந்தங்களுக்கு அப்பாற்பட்ட மனிதர்களோ திடீரென்று உங்களுக்கு ஆலோசனை சொல்வது, இது தவறான பாதை என்று சுட்டி காட்டுவது, உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவது, உதவியாக இருப்பது, இப்படிப்பட்ட நற்பலன்கள் உங்களுக்கு அவ்வப்போது நடக்கும். ஆனால் கடகராசி சொந்த முயற்சிகளால் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கடினமாக உழைக்கக்கூடிய ராசி. இரவு பகல் என்று பாராமல் அனைவருக்கும் நற்பலன்களை செய்வதற்காக உங்களுக்கு அவ்வப்போது பிரச்சனைகள் உறவாலும் நட்பாலும் சொந்த பந்தங்களாலும் பல வகையிலும் துன்பங்களை அடையக்கூடிய ராசியாகவே இருக்கும். சரி, கடகராசிக்காரர்களுடைய குணாதிசயங்களை சொன்னது போதும். இப்பொழுது வைகாசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டமே சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம காலங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், அஷ்டம சனி ஒரு பக்கம் இருக்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன தசா நடக்கிறது என்பதை அறியாமல் பார்க்காமல் சொல்லக்கூடிய பதிவு. ஆனால் எந்த கடகராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த சந்திராஷ்டம தினங்கள் என்பது பாதகத்தை கொடுக்கும். பாதகத்தை கொடுக்கும் என்பதினால் இந்த இரண்டே கால் நாட்களில் எந்த விதமான புதிதான தொழில் தொடங்குவது, ஊர் பிரயாணம் செய்வது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது, தேவையில்லாத குழப்பங்களாக இருந்தால் மௌனமாக இருப்பது, இதை கடைபிடித்தால் போதும். இதைவிட முக்கியமான விஷயம், எட்டாம் இடத்தில் சனி பகவான் அஷ்டம சனியாக இருக்கும்போது வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. பிரச்சனைகள் என்பது பெரிதளவாக இருப்பதினால் மிக கவனம் விழிப்புடன் இருந்தால் பாதகத்திலிருந்து மீண்டு வரலாம். சந்திராஷ்டம தினமாக இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு மணி ஒரு நிமிடங்களுக்கு கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான காலமாக முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது முயற்சிகளில் வெற்றியும் காரிய பலிதமும் திடீர் தனலாபங்களும் குடும்பத்தில் சந்தோஷமும் மன நிம்மதியும் கிடைப்பதற்குண்டான ராசியில் அமர்ந்திருப்பது கேது பகவான். தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி வெற்றியை தரும். அந்த ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பது மிகவும் நல்லது. சனி பகவானை பொறுத்தவரையில் அஷ்டம சனியாகவே இருக்கிறார். அவ்வப்போது சில பிரச்சனைகளும் நண்பர்களோ அல்லது உறவுகளோ அல்லது கொடுக்கல் வாங்கல் இதில் ஏதாவது ஒரு மனக்கசப்பான விஷயங்களை சந்தித்தே ஆக வேண்டும். ஏன்னு கேட்டீங்களாக்கா அஷ்டம சனி இருக்கும்போது நல்ல நிலையில் இருந்தாலும், மூன்று கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தாலும் பாதகம் என்பது சனி பகவானால் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் ராகு இணைந்து இருப்பதினால் குடும்பத்தில் சொந்த பந்தங்களால் சிறு பிரச்சனைகள் வந்து விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். வெளியூர் பிரயாணம் இருக்கும். திடீர் வெளியூர் பிரயாணத்தால் சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். புதன் சுக்கிரன் இணைந்து தசமகேந்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் இருப்பதினால் உங்களுக்கு இதனால் வரையில் வராமல் இருந்த பணம் வந்து சேரும். கையிருப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். கடனாக இருந்தால் அடைக்கலாம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் வாங்கி மகிழலாம். ஒரு சிலருக்கு உங்கள் கைகளில் இருக்கும் காசு பணம் அல்லது தங்க நகைகளை அடகு வைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இருந்தால் இரட்டிப்பான லாபங்களை தரக்கூடிய நாளாகவே இருக்கும் இந்த வைகாசி மாதத்தில். சூரியன் குரு இணைந்து பதினோராம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் இருப்பதினால் இம்மாதத்தின் பிற்பாதிக்கு பிறகு அதிகப்படியான நற்பலன்களும் அதிகப்படியான லாபங்களும் குடும்பத்தில் சந்தோஷமும் நற்பலன்கள் கிடைத்து சந்தோஷம் அடையக்கூடிய ராசிகளில் கடகராசியும் இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.